Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
ஆபாச பேச்சுகளுக்கு பெயர் போன திமுக பேச்சாளர் SivajiKrishnamurthy தற்போது மீண்டும் சர்ச்சை வளையத்திற்குள் வந்திருக்கிறார். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில் அமித்ஷா தமிழிசை இடையேயான உரையாடல் பேசுபொருளானது. இதுகுறித்து திமுக நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய SivajiKrishnamurthy தமிழிசை பற்றி தரக்குறைவாகவும் விமர்சித்தார். இதை தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் kushboo கண்டித்துள்ளார். நாய் வாலை நிமிர்த்த முடியாது என்று ஒரு பழமொழி உண்டு, அதுபோலத்தான் இந்த மனிதனும் என அவர் கூறியுள்ளார். மீண்டும் மீண்டும் பெண்களை மிகவும் புண்படுத்தும் வகையில் துஷ்பிரயோகம் செய்து வருகிறார். முதல்வர் ஸ்டாலின் திரும்பவும் இவரை கட்சியில் இணைப்பதற்காக மட்டுமே சஸ்பெண்ட் செய்துள்ளார். இடைவேளை நேரத்தில் முதல்வரை மகிழ்விக்க இந்த நோய்வாய்ப்பட்ட மனம் கொண்டவர்கள் தேவைப்படுகிறார்கள். தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் என்ற அடிப்படையில் இவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்போகிறேன். பெண்களை எப்படி மதிக்க வேண்டும் என்பது குறித்து கடுமையான பாடத்தை அவருக்கு கற்பிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. பெண்களை துஷ்பிரயோகம் செய்வதில் திமுகவினருக்கு நீண்ட வரலாறு இருக்கிறது என்று kushboo கூறியுள்ளார். கடந்த ஆண்டு kushboo அளித்த புகாரால் திமுக பேச்சாளர் SivajiKrishnamurthy கைது செய்யப்பட்டார். இனி இதுபோல் அநாகரிகமாக பேச மாட்டேன் என ஹைகோர்ட்டில் உறுதியளித்து ஜாமீனில் வந்தார். சஸ்பெண்ட் செய்திருந்த அவரை திமுக மீண்டும் சேர்த்துக் கொண்டது நினைவிருக்கலாம்.